வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
போருக்கு பின்னர் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை தரமிறக்கும் சதி செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். அம்பாறை கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் மீதான தொடர் நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிரான போராட்டம் நேற்று 45வது நாளை எட்டியுள்ள நிலையில் அங்கு கவனஈர்ப்பு போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 17ஆம் நாள் முதல் அக்டோபர் மாதம் 16ஆம் நாளுக்கு இடைப்பட்ட காலத்தினுள் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதிக வெப்பம் காரணமாக யாழ்ப்பாணத்தில் குடும்பத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர் ஒருவருக்கான வெற்றிடம் ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் அறிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நெருக்கடிக்கு உள்ளாகலாம் என்று எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஏறக்குறைய 2000 குழந்தைகள் பீட்டா தலசீமியா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதற்கு விதிக்கப்பட்ட தடை நீடிக்கப்பட்டுள்ளது. கடல் நீரின் வெப்பம் இன்னும் ஒரு மாதம் நீடித்தால் இலங்கையை சுற்றியுள்ள கடற்பரப்பில் காணப்படும் பவளப்பாறைகள் அழிந்துவிடும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரேசிலில் பெய்து வரும் கனமழையால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 90ஆக அதிகரித்துள்ளது. துருக்கியின் இஸ்தான்புல் விமான நிலையத்தில் சரக்கு விமானம் ஒன்று தரையுடன் மோதி தீப்பற்றி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். போருக்கு பின்னர் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை தரமிறக்கும் சதி செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
போருக்கு பின்னர் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை தரமிறக்குகின்ற சதி செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் எதேச்சதிகாரமாக இந்த வடக்கு பிரதேச செயலக நிர்வாக விடயங்களில் தலையிட்டு அதனை ஒரு உப பிரதேச செயலகமாக அடக்கி வைத்திருக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற மின்சார திருத்தச் சட்டம் தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர் தெரிவிக்கையில்,
கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகமானது கடந்த 1993ஆம் ஆண்டு ஒரு அமைச்சரவை தீர்மானத்தின் மூலமாக ஒரு பிரதேச செயலகமாக உருவாக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பிரதேச செயலகம் நீண்ட காலமாக செயல்பட்டு வருகின்ற போதிலும் கூட 93ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 28ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானத்தின் மூலம் அது ஒரு பிரதேச செயலகமாக தரம் உயர்த்தப்பட்டது. அன்றிலிருந்து அது நீண்ட காலம் பிரதேச செயலகமாக செயல்பட்டு வந்திருக்கின்ற போதிலும் கூட அண்மை காலங்களாக குறிப்பாக போருக்கு பிற்பாடு அதனை தரமிறக்குகின்ற செயல்பாடுகள், சதி செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினுடைய இணையதளத்திலே அதனுடைய பெயர் உப பிரதேச செயலகம் என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் எதேச்சாதிகாரமாக இந்த வடக்கு நிர்வாகங்களிலே தலையிட்டு அதனை ஒரு உப பிரதேச செயலகமாக அடக்கி வைத்துக் கொள்கின்ற முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார். இந்த செயல்பாடுகளை கண்டித்து கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்குள் வாழுகின்ற தமிழ் மக்கள் கடந்த 50 நாட்களாக அங்கே தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
මිනිත්තු දෙක කාලයක් තියෙනවා ගරු මන්ත්‍රීතුමා.
ஆனாலும் கூட அது தொடர்பாக நான் அந்த மாவட்ட அரசாங்க அதிபருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறேன், கௌரவ பிரதம மந்திரிக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறேன், பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினுடைய செயலாளருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறேன். ஆனால் இன்று வரை மாவட்ட அரசாங்க அதிபரோ அல்லது கிழக்கு மாகாண ஆளுநருக்கும் கடிதம் அனுப்பியிருக்கிறேன். ஆளுநரோ அல்லது பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினுடைய செயலாளரோ அங்கு சென்று நிலைமைகளை பார்வையிடவில்லை. ஏன் அந்த போராட்டம் நடைபெறுகின்ற பொழுது கூட கேள்வி எழுப்பவில்லை, அதனை தீர்த்து வைப்பதற்கு முயற்சிக்கவில்லை. ஆனால் அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் பல தடவைகள் அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்திற்கு சென்று அங்கே விருந்துண்டு வந்திருக்கிறார். அந்த பிரதேச செயலக உத்தியோகத்தர் அதிகாரிகளால் அங்குள்ள வர்த்தக நிலையங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டு அவருக்கு பெருமளவு சன்மானங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் கையூட்டு பெற்றுக்கொண்டு இந்த பிரச்சனையை கண்டும் காணாமல் இருக்கின்றார். தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பகையை ஏற்படுத்துகின்ற விதமாக அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆகவே உடனடியாக அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் அங்கிருந்து இடமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்பதோடு பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு உடனடியாக இதிலே தலையிட்டு இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய அதனை தரவிறக்குவதற்கு மேற்கொள்ளப்படுகின்ற சதி நடவடிக்கைகளை நிறுத்தி அது பிரதேச செயலகமாக செயல்படுவதற்கும் அதற்கென ஒரு கணக்காளர் உடனடியாக நியமிக்கப்பட வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை கௌரவ பிரதம மந்திரி அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும்.
அம்பாறை கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் மீதான தொடர் நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிரான போராட்டம் நேற்று 45வது நாளை எட்டியுள்ள நிலையில் அங்கு கவனஈர்ப்பு போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது.
அம்பாறை கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதான தொடர் நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிராக 45வது நாளாகவும் பொதுமக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த பிரதேச செயலகத்தின் முன்பாக கடந்த மார்ச் மாதம் 25ஆம் நாள் பொதுமக்கள் பல்வேறு ஸ்லோகங்களை உள்ளடக்கிய பதாகைகளை ஏந்தியவாறு அமைதி வழியில் ஒன்று கூடி போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். அதன் தொடர்ச்சியாக 45வது நாளான நேற்றைய நாளும் பல்வேறு ஸ்லோகங்களை முன்வைத்து போராட்டத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கு எதிராக இடம்பெற்று வரும் சூழ்ச்சிகளையும் நிர்வாக அடக்குமுறைகளையும் கண்டித்தும் திட்டமிட்ட பிரதேச செயலக உரிமைகளை ஒடுக்குகின்ற நிர்வாக அடக்குமுறைகளையும் இனியும் பொறுத்து கொண்டிருக்க முடியாது எனவும் அரசாங்கம் இனியும் வாக்குறுதிகளை வழங்கி காலத்தை இழுத்தடிக்காது உடன் தீர்வை தரும் வரை தமது அமைதி வழி போராட்டம் தொடரும் எனவும் மக்கள் தெரிவித்தனர்.
2024ஆம் ஆண்டின் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 17ஆம் நாள் முதல் அக்டோபர் மாதம் 16ஆம் நாளுக்கு இடைப்பட்ட காலத்தினுள் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 17ஆம் நாள் முதல் அக்டோபர் மாதம் 16ஆம் நாள் வரை நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி குறிப்பிட்ட காலத்திற்குள் வேட்புமனுக்கள் கோரப்படும். அத்தோடு ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பண தொகையை அதிகரிப்பதற்கு தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் வலியுறுத்துவதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் AL Ratnayake தெரிவித்துள்ளார். குறித்த தீர்மானமானது நாடாளுமன்றம், சட்டமா அதிபர் திணைக்களம், ஏனைய பொது நிறுவனங்கள் மற்றும் தனியார் துறையினரின் யோசனைகளின் அடிப்படையிலேயே பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தனித்து இதனை முடிவெடுக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
அதிக வெப்பம் காரணமாக யாழ்ப்பாணத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
அதிக வெப்பம் காரணமாக யாழ்ப்பாணத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் புன்னாலை கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த 45 அகவையுடைய சிவஞானம் ஜெயக்குமார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குடும்பஸ்தர் நேற்று பிற்பகல் 1:45 மணியளவில் மதுபோதையில் இருந்ததை அவரது மகள் அவதானித்துள்ளார். பின்னர் 3:30 மணியளவில் அவர் வெயிலில் கீழே விழுந்து இருப்பதை அவதானித்துள்ளார். அருகில் சென்று பார்த்தபோது அவர் உயிரிழந்து காணப்பட்டுள்ளார். இதனையடுத்து அவரது சடலம் மீட்கப்பட்டு தெல்லிப்பளை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதிக வெப்பம் காரணமாக அவரது உடலில் 10க்கும் மேற்பட்ட எரிகாயங்கள் ஏற்பட்டு உயிரிழந்ததாக பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதுடன் சடலம் இன்றைய நாள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர் ஒருவருக்கான வெற்றிடம் ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் அறிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் 9வது நாடாளுமன்றத்தில் உறுப்பினர் ஒருவருக்கான வெற்றிடம் ஏற்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவருக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டயானா கமகேவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி 2024 மே மாதம் 8ஆம் நாள் நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டமையால் குறித்த வெற்றிடம் ஏற்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். 1981ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற தேர்தல்கள் சட்டத்தின் 64இன் முதலாம் பிரிவின் பிரகாரம் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறை அமைச்சராக பதவி வகித்த டயானா கமகே ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக பதவி வகிக்க தகுதியற்றவர் என உயர் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து அவரின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி ரத்து செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ஏற்பட்டுள்ள வெற்றிடத்திற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானை நியமிப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச பரிந்துரைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நெருக்கடிக்கு உள்ளாகலாம் என்று மின்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பு மனுவில் டயானா கமகே கையெழுத்திட்டிருந்தாலோ கட்சி செயலாளருடன் உடன்படிக்கை செய்திருந்தாலோ அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நெருக்கடிக்குள்ளாகலாம் என மின்சாரத்துறை மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை பிரஜை அல்லாத டயானா கமகேவினால் உருவாக்கப்பட்ட ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி சட்டபூர்வமானதா? நாடாளுமன்ற தேர்தலின் போது கட்சியின் வேட்புமனுவில் அவர் கையெழுத்திட்டிருந்தாலோ தற்போதைய கட்சி செயலாளருடன் அவர் உடன்படிக்கை செய்திருந்தாலோ அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரச்சினைகளுக்கு முகங்கொடுக்க நேரிடலாம். எனவே சிறந்த சட்டத்தரணிகளை எதிரணியினர் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவின் நாடாளுமன்ற உறுப்புரிமை தொடர்பில் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பை சவாலுக்குட்படுத்தப் போவதில்லை. ஆனால் தற்போது புதிய பிரச்சினை ஒன்று எழுந்துள்ளது. டயானா கமகே இலங்கை பிரஜா உரிமை அற்றவர் என்பதால் அவரின் நாடாளுமன்ற உறுப்புரிமை நீக்கப்பட்டுள்ளது. இங்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமைக்கு அவரே கைச்சாத்திட்டுள்ளார். ஆகவே ஐக்கிய மக்கள் சக்தி சட்டபூர்வமானதா என்ற பிரச்சினைகள் எழும். அவரே கட்சியை இவர்களிடம் கொடுத்துள்ளார். அவர் அந்த கட்சியை பதிவு செய்யும் போது இலங்கை பிரஜையாக இல்லாமலே இருந்துள்ளார். எனவே இந்த நாட்டை சேர்ந்தவர் அல்லாத ஒருவருக்கு கட்சியை பதிவு செய்ய முடியாது. அத்துடன் 2020ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேட்புமனுவிலும் அவர்தான் கையெழுத்திட்டாரா என்பதும் தெரியாது. அவ்வாறு அவர் கையெழுத்திட்டிருந்தால் அது தொடர்பாக கவனம் செலுத்தலாம். எதிரணியின் உறுப்பினர்கள் பலர் நாடாளுமன்ற உணவகத்தில் கலந்துரையாடும் போது மிகவும் குழப்பத்தில் இருப்பது போன்றே இருந்தது. இதன்போது எழுந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளரான திஸ்ஸ அத்தநாயக்க கட்சி பதவிகள் ஏற்கனவே மாற்றியமைக்கப்பட்டுள்ளன, இதில் பிரச்சினைகள் கிடையாது என்றார். ஆனால் அப்படி இல்லை இப்படி இல்லை என்று கூறினாலும் இது நீதிமன்றம் வரை செல்லும் பிரச்சினையாகும். நீதிமன்றத்தில் அது தொடர்பில் கூற வேண்டி வரும். மேலும் வேட்புமனுக்களில் யார் கையெழுத்திட்டது என்றும் பரிசோதிக்க வேண்டி வரும். ஆகையால் விவாதங்களில் நேரத்தை செலவிடுவதை விடுத்து இந்த விடயத்துக்கு முகம் கொடுப்பதற்கு தயாராகுங்கள். உங்களுக்கு இந்த விடயத்தில் ஏதோ ஒரு பிரச்சினை உள்ளது. அவ்வாறு நடக்கக்கூடாது என்றே பிரார்த்திக்கின்றேன் என்று மின்சாரத்துறை மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஏறக்குறைய 2000 குழந்தைகள் பீட்டா தலசிமியா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஏறக்குறைய 2000 குழந்தைகள் பீட்டா தலசீமியா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று தலசீமியா நோய் மருத்துவ நிபுணர் EM Ranjani Edrisooriya தெரிவித்துள்ளார். குறித்த நோய் நிலைமையை முன்கூட்டியே கண்டறிவதன் மூலம் தலசீமியா நோய் கொண்ட குழந்தைகள் பிறப்பதை தடுக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச தலசீமியா நாளை முன்னிட்டு நேற்று கொழும்பு சுகாதார மேம்பாட்டு அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே விசேட மருத்துவ நிபுணர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தலசீமியா ஹீமோகுளோபின் உற்பத்தியில் குறைபாடுகளை ஏற்படுத்தும் மரபணு மாற்றத்தால் ஏற்படும் நோய் என்பதால் குழந்தைகள் மற்றும் நோயால் பாதிக்கப்பட்ட தனிநபர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் மீது மிகப்பெரிய உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலைமையை தடுப்பதற்கு நாட்டில் தலசீமியா பிரசவங்களின் எண்ணிக்கையை குறைப்பது முக்கியம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி தலசீமியா நோய் நிலையை முன்கூட்டியே கண்டறிவதன் மூலம் தலசீமியா நோய்நிலை கொண்ட குழந்தைகள் பிறப்பதை தடுக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு சர்வதேச தலசீமியா நாளின் கருப்பொருள் உயிர்களை மேம்படுத்துதல், முன்னேற்றத்தை தழுவுதல், தலசீமியா சிகிச்சையை நியாயமானதாகவும் அனைவருக்கும் அணுகக்கூடியதாகவும் மாற்றுதல் என்பதாகும். மேலும் திருமணத்திற்கு முன் அனைவருக்கும் தலசீமியா பாதிப்பு உள்ளதா என்பதை பரிசோதிப்பது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதற்கு விதிக்கப்பட்ட தடை நீடிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதற்கு விதிக்கப்பட்ட தடையை நீடிப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் 29ஆம் நாள் வரை தடையை நீடிக்குமாறு இன்று கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் சமர்ப்பிக்கப்பட்ட மனு இன்று கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் விதான முன்னிலையில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகள் இருந்தால் பதில் மனுதாரர்கள் தாக்கல் செய்வதற்கும் வழக்கை எதிர்வரும் 29ஆம் நாள் மீண்டும் அழைக்க மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் மைத்ரிபால சிறிசேன, சிரேஷ்ட உபதலைவர் அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா, உபதலைவர் ஃபைசர் முஸ்தபா உள்ளிட்டோர் இந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். மேலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக மைத்ரிபால சிறிசேனவை நியமித்தமை கட்சியின் யாப்புக்கு முரணானது எனவும் அவர் அந்த பதவியை வகிப்பதை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கூறி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கடல் நீரின் வெப்பம் இன்னும் ஒரு மாதம் நீடித்தால் இலங்கையைச் சுற்றியுள்ள கடற்பரப்பில் காணப்படும் பவளப்பாறைகள் அழிந்துவிடும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கடல் நீரின் வெப்பநிலை இன்னும் ஒரு மாத காலத்திற்கு நீடித்தால் இலங்கையைச் சுற்றியுள்ள கடற்பரப்பில் காணப்படும் பவளப்பாறைகள் அழிந்துவிடும் அபாயம் உள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது அதிகரித்து வரும் வெப்பமான காலநிலையின் காரணமாக கடல் நீரின் வெப்பநிலை சராசரி அளவை விட அதிகரித்து காணப்படுகின்றது. இவ்வாறு கடல் நீரின் வெப்பநிலை அதிகரிப்பதனால் லட்சத்தீவு கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவில் கடுமையான பவளப்பாறை வெளுப்பு ஏற்படும் அபாயகரமான சூழல் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய நீரியல் வள ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி முகாமையின் புதிய பணிப்பாளர் கலாநிதி கே. அருளானந்தன் இந்நிலை தொடர்பில் ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: வெப்பத்தின் அளவு 31 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்து 2 வாரங்களாக நீடித்து காணப்படுகின்றது. கடல் நீரில் உள்ள பவளப்பாறைகளின் நிலை குறித்து நாரா நிறுவனம் எந்த ஆய்வும் மேற்கொள்ளவில்லை. ஆனால் வெளுப்பு ஏற்படுவதை நிராகரிக்க முடியாது. வெப்பநிலை 27 முதல் 28 டிகிரி செல்சியஸுக்கு இடையில் மாறினால் அது பவளப்பாறைகளின் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக காணப்படும். இருப்பினும் தற்போதைய அதிகரித்த வெப்பநிலையானது இன்னும் ஒரு மாதம் அல்லது அதற்கு மேல் நீடித்தால் பவளப்பாறைகள் அழிவடையக்கூடும். கடல் வெப்ப அலைகள் அரிதான தீவிர வானிலை நிகழ்வுகளாகும். அவை சாதாரணமான அதிக கடல் வெப்பநிலையின் நீண்ட காலங்களை உள்ளடக்கியது. நீரின் வெப்பநிலை சாதாரண அளவை விட உயரும் போது பவளப்பாறைகளில் வெளுப்பு ஏற்படுகின்றது. இத்தகைய நிலைமைகளின் கீழ் பவளப்பாறைகள் அவற்றின் தசுக்களில் வாழும் நுண்ணிய பாசிகளை வெளியேற்றுகின்றன. இதன்போது வெளியேற்றப்படும் நுண்ணிய பாசிகள் பவளப்பாறைகளுக்கு ஊட்டச்சத்துக்களை வழங்குவதுடன் பல வகையான அல்காக்கள் பவளப்பாறைக்குள் நன்மை பயக்குவனவாக காணப்படுகின்றன. இது பவளப்பாறைகளின் நிறம், ஊட்டச்சத்து மற்றும் அதன் சுண்ணாம்பு கூட்டை உருவாக்க உதவும் நீர்க்கலவையில் சிறிய மாற்றங்களை அளிக்கிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். பிரேசிலில் பெய்து வரும் கனமழையால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 90ஆக அதிகரித்துள்ளது.
பிரேசிலில் உள்ள கிராண்டே டோகல் மாகாணத்தில் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக உயிரிழப்போரின் எண்ணிக்கை 90ஆக அதிகரித்துள்ளது. குறித்த மாகாணத்தில் பலத்த காற்று வீசியதால் ஏராளமான மின்கம்பங்கள் மற்றும் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் 3.5 லட்சம் பேர் இருளில் மூழ்கி தவிக்கின்றனர். அத்தோடு சுமார் 132 பேர் வரையில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு மாயமாகியுள்ளதாக அந்நாட்டு சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வெள்ளம் காரணமாக மாயமானவர்களை மீட்பதற்கான பணிகளில் அந்நாட்டு படையினர் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
துருக்கியின் இஸ்தான்புல் விமான நிலையத்தில் சரக்கு விமானம் ஒன்று தரையுடன் மோதி தீப்பற்றி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
துருக்கி நாட்டின் இஸ்தாண்டில் விமான நிலையத்தில் சரக்கு விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்ட போது முன்பகுதி தரையுடன் மோதி தீப்பற்றி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் விமான ஊழியர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் துருக்கியின் போக்குவரத்து அமைச்சர் அப்துல் காதர் தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, பெட் எக்ஸ் எக்ஸ்பிரஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் 767 விமானத்தின் முன் தரையிறக்கும் கியர் செயலிழந்துள்ளது. இதனால் தரையிறங்கும் கியரை மட்டுமே பயன்படுத்தி தரையிறங்கியதால் விமானத்தின் முன்பகுதி தரையுடன் மோதி தீப்பொறி பறந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்துக்குள்ளான விமானத்தை அகற்றும் பணியின் போது விமானம் தரையிறங்கிய ஓடுபாதை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான காணொளி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.